RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எதை நோக்கி போகுது அப்படிங்கிறதே தெரியலங்க. அதாவது இன்னைக்கான ஃபுல் எபிசோட்ல ஆக்ஷன் சீன் இருந்துச்சு, காமெடி சீன் இருந்துச்சு, பாசமலர்கள் மாதிரி அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் ரெடி ஆயிருக்குது. அதே நேரத்துல காதல் சீன்லாம் காட்டலையப்பா, முத்த காட்சிகள்லாம் இருந்திருக்குங்க. நானும் இப்பதான் அந்த வீடியோலாம் பாக்குறேன். யாரு? எஃப்ஜேயும் ஆதிரையும் தான். இது மாதிரி விஷயத்தெல்லாம் மறைச்சிருவாங்க, மக்களுக்கு தெரியக்கூடாதுல்ல, அதை முதல்ல பாத்துடலாம். அதாவது ஆதிரை எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு முதல்ல இருந்தே தெரியும். அவங்க உண்மையா பண்றாங்களா, கண்டென்ட்டுக்காக கண்ட கருமத்தையும் பண்றாங்களா அப்படிங்களா நமக்கு தெரியாது. இருந்தாலும் இன்னைக்கு லிவிங் ஏரியாலேயே எஃப்ஜே வந்து ஆதிரைக்கு முத்தம் கொடுத்திருக்காரு. அது இன்னைக்கான எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. இந்த கன்றாவையெல்லாம் போட்டு காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தூக்கிட்டாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலையில ஆதிரை அக்கா எழுந்த உடனேயே எஃப்ஜே பெட்ல போய் எஃப்ஜே கூட தான் படுத்திருக்காங்க. அதையும் காட்டல. ஏன்னா காட்டுங்கடா, நீங்க பண்றது தானே காட்டுறீங்க, பண்ணாத எதையுமா காட்டுறீங்க. ஆமா தானங்க, அடச்சி கர்மம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது கடந்த எட்டு சீசனா Bigg Boss நிகழ்ச்சி இந்த சமூகத்துக்கு கேடான ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் கிளம்பும். ஆனா உண்மையாவே இந்த சீசனை பார்க்கும்போது லே என்னடா ஷோ நடத்துறீங்களா, மிட் நைட் மசாலா நடத்துறீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல இவ்வளவு நாள் அன்பான கனி அப்படிங்கிற மாதிரி பேர் எடுத்த கனி சூனியக்கார கனி அப்படிங்கிற அளவுக்கு பேர் மாறிடுச்சு. அந்த அளவு கனியோட மனசு முழுக்க வன்மம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்குது. அதுலயும் குறிப்பா பார்வதி மேல அப்படி என்னதான் வன்மம் அப்படிங்கிறது தெரியல, அந்த அளவு வில்லத்தனத்தை காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே எஃப்ஜே பொறுத்தளவுல சொல்றதுக்கு தேவையே இல்லைங்க. அவன் சரியான ரவுடி. அவனுக்கெல்லாம் போன வாரமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணும். VijaySethupathi இருக்கிற ஷோல பொறுக்கிகளும் மொள்ளமாரிகளும் தான் உள்ள இருப்பாங்க. ஆமாங்க, போன சீசன்ல ஜெஃப்ரிக்கு அந்த அளவு சொம்பு தூக்குனார்ல. டாஸ்க்னு வச்சுட்டா அடுத்தவங்க கால் கையை உடைக்கிறது தான் ஜெஃப்ரியோட வேலை. அவனுக்கு VijaySethupathi எந்த அளவு சொம்பு கொடுத்து கடைசி வரை கொண்டு வந்தாரு. அதே மாதிரி தான் விஷால் பெண்கள் கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டான். அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவை எவ்வளவு கேவலமா பேசினா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் கடைசி வரை அவனை வான் பண்ணி மட்டுமே கொண்டு வந்தாங்கல்ல, எந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்காம. இந்த சீசன்ல அதே மாதிரி ஒருத்தன் தான் எஃப்ஜே. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் வீடியோ கொஞ்சம் சஜஷன்ல போகும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து நடந்த சண்டையை தான் காட்டுறாங்க. சண்டைன்னு சொல்ல முடியாதுங்க, சூனியக்காரி கனியோட ஒரு சூழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க கையில தான் பவர் இருக்குது. அவங்க சொல்றதுதான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க கேட்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட ஃபார்மட்டாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பார்வதி கிச்சன் மேடையில உட்கார்ந்ததுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணானு பாருங்க, வேற லெவல். இது எல்லாத்துக்கும் கனியக்கா தான் காரணம். அதாவது பார்வதி வந்து கிச்சன் ஏரியால இருக்கிற மேடையில ஏறி உட்கார்றாங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே முதல்ல சொல்லி பாக்குறான். அதுக்கப்புறமா கெமி சொல்லி பாக்குறாங்க. அதுக்கப்புறமா துஷால் வர்றான். துஷாலை பொறுத்தளவுல நீங்க இங்க உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் தான் தலை, நான் சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பார்வதி கிட்ட அதெல்லாம் நடக்குமாங்க? இல்ல நீ யார வேணாலும் இரு, எவனா வேணாலும் இரு, நான் இதுலதான் இருப்பேன், என்ன பண்ணுமா பண்ணிக்கடா அப்படிங்கிற மாதிரி துஷார ஓட விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கனி வர்றாங்க. கனியை பொறுத்தளவுல நீ இதெல்லாம் உட்காரக்கூடாது, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கோம், அந்த ரூல்ஸுக்கு அடங்கி தான் நீங்க நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனி, உன்னோட ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்குதேம்மா, என்ன சொல்ல, மக்கள் ஒன்னா கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, வெளியே வந்து பாரு தெரியும். ஆமா தானேங்க, திங்கிற சோத்துல விளையாடுறவளுக்கு என்னங்க மரியாதை கொடுக்க முடியும்? ஒன்னும் கொடுக்க முடியாது. கேம் ஆடுங்க. அடுத்தவன் சாப்பாடுல மண்ணள்ளி போடுறது எவ்வளவு கேவலமான வேலை. அந்த வேலையை செஞ்ச பிறகு கனிக்கு எவன் மரியாதை கொடுப்பான்? எவனும் மரியாதை எல்லாம் கொடுக்க மாட்டான். இந்த இடத்துல கனி வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க தான் நம்மள ரூல் பண்ணணும், நம்ம அவங்கள ரூல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கூட தெரியாம விஜய் பார்வதியை வறுத்து எடுக்கிறாங்க. அதாவது நீ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறன்னா உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்கவே முடியாது, புத்தி இருக்கிறவனுக்கு சொன்னாதான் புரியும், உனக்கு தான் புத்தியே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு எந்த அளவு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவு கனி இறங்கி பேசுறாங்க. விஜய் பார்வதியை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல சரி, சமையல் கட்டுல மேடையில வச்சு காய்கறி எல்லாம் கட் பண்றீங்கல்ல, நான் மேலே ஏறி உட்காரல, கிச்சனுக்குள்ள நின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதாவது மேடையில ஏறி உட்கார கூடாது அப்படிங்கறதுக்காக தான் பிரச்சனை வந்துச்சு. விஜய் பார்வதியை பொறுத்தளவுல அவங்க இறங்குறதுக்கு தயாராயிட்டாங்க, இனி ஏறி உட்கார மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா தற்குறிகளும் கனி அப்படிங்கிற மேதாவி சொல்றதை கேட்டுக்கிட்டு நாங்க வேலை செய்ய முடியாது, விஜய் பார்வதி மன்னிப்பு கேட்டாதான் நாங்க வேலை செய்வோம், இல்லைன்னா நாங்களும் சாப்பிட மாட்டோம், உங்க யாருக்கும் சாப்பாடும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு நடத்துறாங்க. உண்மையாவேங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல சரியான ஆட்கள் இல்ல, இருந்திருந்தா சாப்பிடாம கிடங்கடா அப்படிங்கிற மாதிரி கேம் வேற லெவல்ல ஃபயரா போயிருக்கும். இந்த இடத்துல பார்வதி மட்டும்தான் எல்லாருக்கும் எதிரா நான் இப்படிதான்டா பண்ணுவேன், நான் பண்ணதுல எந்த தவறுமே கிடையாது, எந்த ரூல் புக்லயும் கிடையாது, கிச்சனுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கறதெல்லாம். அது மட்டும் இல்லாம நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறேன், என்ன யாரும் ஆர்டர் பண்ண முடியாது அப்படிங்கறது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அது நியாயமான ஒரு கருத்து தான். அதே நேரத்துல இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா கனிக்கு அடிமைகளா சபரி, எஃப்ஜே, ஆதிரை, இந்த துஷாரு, கெமி இவங்க எல்லாருமே புதுசா இந்த சீசன்ல அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரி தர்ணாவும் இருக்கிறாங்க. எல்லாரும் விஜய் பார்வதிட்ட பேசிக்கு பாக்குறானுங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, விஜய் பார்வதி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கறது அவங்களோட ஒரே ஒரு கோரிக்கை. விஜய் பார்வதியை பொறுத்தவரை நான் தப்பே பண்ணல, எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வீம்புல உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப நேரம் ஆன உடனே எல்லாவனுக்கும் பசிச்சிருச்சு. சும்மாவே Bigg Boss வீட்டுல ஒரு தற்குறி இருக்கிறான், வேற யாரு கமருதீன் தான். அந்த தற்குறியை பொறுத்தளவுல தலைக்கு சூடேறி விஜய் பார்வதிட்ட வந்து பேச வர்றான். பார்வதி, எல்லாரும் பசியில இருக்கிறாங்க, நீ தான் தப்பா தெரிவ, மக்கள் ஒன்னாதான் திட்டி தீப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்வதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஜய் பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கறது உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி இதெல்லாம் சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பக்கத்துல இருக்கிற திவாகர் வந்து நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புன்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி பார்வதி கிட்ட சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து நீ வாய மூடுறா, நீ வாய மூடு, நீ உருண்ட, நீ லூசு அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் தற்குறித்தனமா பேச தொடங்குறான். அதாவது இந்த கமருதீனை பொறுத்தளவுல அடுத்தவங்களை இழிவுபடுத்துறது, மார்க் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கும் காரணம் என்ன பொறுத்தளவுல VijaySethupathi தாங்க. போன வாரமும் இதே தப்பா தான் பண்ணா. அவனுக்கு சரியான செருப்படி கொடுக்குற மாதிரி நாலு கிளி கிழிச்சிருந்தா இந்த வாரம் அடங்கி ஒதுங்கி ஒழுங்கா விளையாண்டுருப்பான். அவர் எதுவுமே சொல்லாதனால இந்த வாரம் கமருதீனோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவன் இப்படி பேசணும் உடனே திவாகருக்கும் கோவம் வந்துருது. நீ பெரிய ஒழுங்கா போடா கிளம்புடா அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை அப்படியே முடியுது. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல ரொம்ப நேரம் ஆனதுனால விஜய் பார்வதியை பொறுத்தளவுல எப்பா இவனுங்களை பொறுத்தளவுல ஒரு சிம்பத்தி கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, சோத்தை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, சாரி கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, இவனுங்களுக்கெல்லாம் நான் கண்டென்ட் கொடுக்க முடியாது, நான் வேணா மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டுடுறாங்க. பிரச்சனை முடிஞ்சிருது. உண்மையை சொல்லணும்னா இது பிரச்சனையே கிடையாது. விஜய் பார்வதி பண்ணதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா நானும் கண்டென்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒரு சூனியக்கார கிழவி பார்த்த வேலை தான் இது. அந்த சூனியக்கார கிழவி யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா எபிசோட்ல பார்க்கும்போது இன்னைக்கு நடந்ததை காட்டுறாங்க. ஆனா அது இல்லாம நிறைய சம்பவங்கள் நடந்துச்சுங்க. ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜேக்கு மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குலாம் என்னால சப்போர்ட் பண்ண முடியாது, நான் ஒரு தலை பட்சமா தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கும் ஆதிரைக்கும் இடையில பல வாக்குவாதங்கள் நடக்குது. அதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இல்லை காட்டுங்கடா, அது எப்படிடா உங்க ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ற வேலைகள் எல்லாத்தையும் மக்கள் கிட்ட இருந்து மறைக்கிறீங்க அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. ஆமா தானேங்க. ஆதிரையை பொறுத்தளவுல கேம் ஆடுறதுக்கெல்லாம் வரலங்க, எஃப்ஜே கூட சேர்ந்து ஃபன் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க. இதை விட பச்சையா சொல்லணும்னா வேற மாதிரி தான் சொல்லணும். அந்த அளவு கேவலமா தான் ஆதிரையோட கேம் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே அரோரா துஷார் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா இன்னொரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதாவது கமருதீன் வந்து இவங்களுக்கு முதல்ல பழக்கமான ஒரு நபர் தான். இவங்க கூட லிவிங் டுகெதர்ல தான் இருந்திருக்காங்க. சில காலமா பிரிஞ்சு இருக்கிறாங்க, இருந்தாலும் இப்போ சிறந்த நண்பர்களா இருக்கிறாங்க. அரோரா Bigg Boss வீட்டுக்குள்ள தனியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கமருதீன் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அதனாலதான் கமருதீன் எப்பவுமே அரோரா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் டிக்கிலோனாலாம் விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மைகளை அரோரா துஷார் கிட்ட ஓப்பனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல இவனுங்க Bigg Boss நிகழ்ச்சிக்கெல்லாம் ஆள் எடுக்கல, மிட் நைட் மசாலா நடத்துறதுக்காக தான் ஆள் எடுத்திருக்கானுங்க. அதுக்கப்புறமா கனி செஞ்ச ஒரு கேவலமான வேலையை தான் காட்டுறாங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல நான் நல்லா இருக்கணும் இல்லையோ, அடுத்தவன் நல்லா இருக்கவே கூடாது. அதாவது சூப்பர் டீலக்ஸ்ல உள்ளவங்க விதவிதமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதை பார்க்கும்போது என்னால நிம்மதியா இருக்க முடியலப்பா, அங்க இருந்து எதையாவது களவான்ட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி காலையிலே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில பிரவீன்ராஜ் வந்து பாரு சாப்பிட்டுட்டு மறந்து வச்ச ஜாம் பாட்டில அப்படியே தூக்கிட்டு வந்துடுறாரு. அத கனி யார் கண்ணுக்கும் படாத மாதிரி ஒளிச்சு வைக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு பாரு கனி வேற லெவல்ல கேம் ஆடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா கனி, நீங்க வேற லெவல்ல கேம் ஆடுறீங்க, வெளியே இருந்து பாக்குற நாங்க தான் காரி துப்பிக்கிட்டு இருக்கோம், அந்த அளவு உங்களோட கேம் சூப்பரா இருக்குது. ஆமா தானேங்க. ஆனா இதுல என்ன கொடுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வார கேப்டனும் இந்த கர்மத்தெல்லாம் பாத்துக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கான். இல்ல நீ கேப்டனா இல்லனா கனியோட ஜால்ராவாடா அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. துஷாரை பொறுத்தளவுல துஷார் ஒண்ணுக்கும் ஆக மாட்டாங்க. அவனை பொறுத்தளவுல எல்லா பெண்கள்கிட்டையும் வலியறது மட்டும்தான் வேலையா இருக்குது. இருந்தாலும் அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கும் ஒரு குரூப் இருக்குங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டுல கொரியன் பாய்ஸுக்கு தானங்க டிமாண்ட் அதிகம். அந்த வகையில ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா பாக்குற நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது. இவன்லாம் ஒரு போட்டியாளர், இவனை யாரா உள்ள தூக்கி போட்டா, பாக்குறதுக்கே கொரியன் மாதிரி தான் இருக்கான், இவன் வேற தமிழன் தமிழன் அப்படிங்கிற மாதிரி எங்களை ஏமாத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லங்க, நான் மொழி பிரச்சனையெல்லாம் இங்க கொண்டு வரலப்பா, நான் நார்மலா தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறமா ஆதிரை துஷார் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதிரை வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் எஃப்ஜே பார்த்தேன், அவனை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சு போச்சு. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த பார்த்தா எஃப்ஜேயும் இங்கதான் இருக்கான், தூக்குடா அந்த செல்லத்தை அப்படிங்கிற மாதிரி காதல் பண்ண தொடங்கிட்டேன் அப்படின்னு ஆதிரை ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன கமெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, நீங்களே சொல்லிருங்க ஆதிரை எவ்வளவு ஸ்பீடா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை கொடுக்குறாங்க. அதாவது எல்லா சீசன்லயுமே பட்டையை கிளப்புன டாஸ்க் தான் நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற டாஸ்க். அந்த டாஸ்க்கு ஒரு மருவை வச்சு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் எல்லாமே பார்த்து தி மாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. எப்பவுமே ரொம்ப ஹிட்டானதா இருந்துச்சுன்னா அதை விட பெஸ்டானதா இருக்கணும். ஆனா இந்த சீசன்ல பட்ஜெட்டே இல்ல போல. போட்டியாளர்கள் பதினெட்டு பேரோட முகம் பொருந்திய மாஸ்க் மாதிரி ஒன்ன ஒரு டேபிள்ல வச்சிருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வால்ல பதினேழு ஸ்லாட் இருக்குது. பொம்மை டாஸ்க் மாதிரியே தாங்க. ஸ்லாட் கிடைக்காத மாஸ்க்ல இருக்கிற போட்டியாளர் வெளியேற வேண்டியிருக்கும். இதுதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல தொடங்குறதுக்கு முன்னாடியே கனி அவங்களோட சகுனி வேலையை தொடங்கிட்டாங்க. அதாவது இந்த டாஸ்க் எல்லாருமே தனித்தனியா விளையாட வேண்டிய டாஸ்க் தான். எல்லா சீசன்லயுமே அது ஒரு குரூப் டாஸ்கா மாறிடும். இந்த சீசன்லயும் அப்படி மாறுது. கனி மாத்துறாங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து முதல்ல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே அவுட் பண்ணி வெளியே அனுப்பிடுவோம், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சேர்ந்து கேம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்மளை பொறுத்தளவுல முதல் டார்கெட் வந்து பாரு தான். பார்வை தான் நம்ம முதல்ல வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு சதி திட்டம்லாம் தீட்டுறாங்க. அதுக்கப்புறமா டாஸ்கும் தொடங்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எப்பவுமே சண்டை சச்சரவுக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரியே இன்னைக்கான டாஸ்க்லயும் சண்டை சச்சரவுகள் இருக்குது, பல விதிமீறல்கள் இருக்குது. பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் இடையில பெரிய கலவரமே வருது. அதாவது இதுலயும் பாரு தப்பு பண்ண மாதிரியே காட்டுறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே படு கேவலமா கேம் ஆடுறான், போட்டியாளர்களை கடிச்சு வைக்கிறான், பார்வை மிதிக்கிறான், கெமிய பெண்கள் எல்லாருமே சேர்ந்து ஹோல்டு பண்றாங்க. அந்த இடத்துல பாரு வந்து கெமியோட ட்ரெஸ்ஸ பிடிச்சிருக்காங்க. அந்த நேரம் எஃப்ஜே வந்து நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேக்குறான். இவ்வளவு தப்பையும் இவன் பண்ணிருக்கான். அதாவது பார்வதி கெமியோட ட்ரெஸ்ஸ பிடிக்கிறது தப்புன்னு சொல்ற எஃப்ஜே பார்வை மிதிக்கலாமா, ரம்யாவை கடிக்கலாமா? இவன்லாம் பார்வை குறை சொல்றதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்வை நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு கேட்ட உடனே என்னடா நீ ஆம்பளை திமிர்ல ஆடுறியா அப்படிங்கிற மாதிரி பார்வம் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீ ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என்ன மிதிக்கிற, நீ எல்லாம் இப்படி பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல பிரவீன் வந்து ஒரு பாயிண்ட கொடுத்துறாரு. அதாவது எஃப்ஜேயோட அந்தரங்க உறுப்புல கை வச்ச மாதிரி பிரவீன் ஒரு டாபிக் எடுத்து போறாரு. இல்லே அங்க பிடிச்ச அமுக்குனா எப்படிடா எஃப்ஜே குதிக்காம இருக்க மாட்டேனாடா? ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல அப்படி எதுவுமே தெரியலையே. அதாவது எஃப்ஜேயை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இது ஒரு பெரிய சதி திட்டம் தீட்டப்பட்ட மாதிரி தான் நமக்கு தெரியுது. இருந்தாலும் இந்த பிரச்சனை பேசப்படுது. எஃப்ஜே பொறுத்தளவுல கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கான். திட்டி முடிச்சுட்டு அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாரு என்ன நீங்க அங்க பிடிச்சு அமைக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றான். சூப்பர்ரா, வேற லெவல் எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயோட ஆட்டத்தை பார்க்கும்போது காரி துப்பணும் போலதான் இருந்துச்சு. அதே நேரத்துல வியானாவை பாராட்டியே ஆகலாங்க. வியானா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க கையில இருக்கிற மாஸ்க காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தரையில படுத்திருக்காங்க. அவங்கள சுத்தி பிரவீன், கலையரசன், கமருதீன் இவங்க எல்லாருமே போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்குறாங்க. அந்த இடத்துல கூட அந்த பொண்ணு தப்பான எண்ணத்துல எந்த ஆணுமே என் மேல கை வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் கேம் ஸ்பிரிட். அதை விட்டுட்டு கேவலமா எஃப்ஜே ஒரு கதை கட்டினா பாருங்க, பாக்குறதுக்கே கன்றாவியே தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நிறைய விதிமீறல்கள் நடந்துருச்சு. அதாவது Bigg Boss டீமை பொறுத்தளவுல அவங்க எடுத்த மாஸ்கை இன்னொரு ஆள் கையில கொடுத்தெல்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க அவங்களோட மாஸ்கே எடுக்க கூடாது. இப்படி பல விதிமீறல்கள் நடந்ததுனால இந்த டாஸ்க் ரத்து செய்யப்படுது. மறுபடியும் டாஸ்க் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. மறுபடியும் இந்த டாஸ்க் ரெண்டு ரவுண்டு நடக்குது. முதல் ரவுண்ட்ல கெமி வெளியேற்றப்படுறாங்க, ரெண்டாவது ரவுண்ட்ல பார்வதி வெளியேற்றப்படுறாங்க. ஆனா இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்த மூணு ரவுண்ட்லயுமே பார்வதியோட போட்டோவை எடுத்தது சபரி. சபரியை பொறுத்தளவுல அவரோட முதல் டார்கெட் வந்து பார்வதி தான். கனி சொன்னதை மட்டும்தான் நாங்க செய்வோம், கனி அக்கா தான் எங்களோட தலைவி அப்படிங்கிற அளவுக்கு பக்காவா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு அதிசயமா நடந்துச்சுங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற ஆதிரை Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க தான் காப்பாத்துறாங்க. அவங்கள பொறுத்தளவுல முதல்ல எஃப்ஜேயோட மாஸ்க் எடுத்துட்டு வந்து முதல்ல கொண்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கமருதீனோட மாஸ்க் எடுத்துட்டு வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏமா கேமுக்காவது உண்மையா விளையாடுங்கம்மா, எதுக்கு இவ்வளவு கேவலமா கேம் ஆடுற? ஆதிரை நீ எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு பேசாம ஏதாவது எங்கேயாவது போயிருக்கலாம் எஃப்ஜே கூப்பிட்டுட்டு, எதுக்கு எங்க உயிரை வாங்குறதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஆதிரையோட கேமை பார்க்கும்போது. அதே மாதிரியே ரெண்டாவது ரவுண்டு முடியிற நேரம் யார் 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 யாரோட மாஸ்கை எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கேக்குறாரு. அந்த இடத்துல வாட்டர் மிலன் திவாகர் வந்து நான் என்னோட போட்டோவை தான் எடுத்தேன் Bigg Boss அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கமருதீன் வந்து காரி துப்புறான். பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு. நீ எல்லாம் மனுஷன் தானாடா தற்குறி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம மனசுல நினைச்சதை பாரு அந்த இடத்துல கேக்குறாங்க. இல்லை சி தூ நீ எல்லாம் மனுஷனாடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து நான் வேணும்னே பண்ணல, தெரியாம நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவுறான். என்னங்க லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்கல்ல, இல்ல எபிசோட்ல பாத்தீங்களா? கமருதீன் கேவலப்படுத்துறதுக்காக, அதாவது திவாகரை கேவலப்படுத்துறதுக்காக தான் அப்படி பண்ணா, ஆனா நான் அப்படி நினைச்சு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவனுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு சில பேர் வந்து கமருதீன் நல்லவன், இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்றீங்க. எப்படிங்க உங்களால முடியுது? எந்த வகையில அவன் நல்லவன் அப்படிங்கறத கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஆனா இந்த இடத்துல திவாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பாரு மட்டும்தான் பேசியிருந்தாங்க. இதுல சப்போர்ட் இல்லைங்க, இதுல எல்லாருமே பேச வேண்டிய விஷயம்தான். ஒரு நபரை வேணும்னே டார்கெட் பண்ணி இழிவுபடுத்தும் போது யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் பார்வுக்கு மட்டும்தான் இருக்குது. அவங்க மட்டும்தான் உண்மையா இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க கண்டென்ட்டுக்காக பண்றாங்களோ இல்லைன்னா தனக்கு ஆதரவு கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக பண்றாங்களோ அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. என்னதான் இருந்தாலும் இந்த கேள்வியை கேட்டதுக்காக பார்வை நம்ம பாராட்டியே ஆகலாம். இருந்தாலும் இதை பார்த்த உடனே எஃப்ஜேக்கு காண்டாயிருது. அது என்னப்பா சபரிக்கும் பார்வுக்கும் இடையில சண்டை வரும்போது நான் இடையில போனேன், என்ன வரக்கூடாதுன்னாங்க. இந்த இடத்துல கமருதீன் தானே திவாகர் அசிங்கப்படுத்தினாரு, பாரு எதுக்காக போனாங்க, பாரு எதுக்காக நீங்க எல்லாருமே ஸ்டாப் பண்ணல, நான் விளையாடவே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சின்ன பிள்ளைத்தனமா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா எஃப்ஜே போய் எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க. தம்பி உன்னோட நல்லதுக்கு தானே தம்பி நான் பண்றேன், இந்த இடத்துல அவங்க சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, உன்ன மாதிரி கேவலமா அவங்க அடுத்தவங்கள மார்க் பண்ணல அப்படிங்கறதெல்லாம் சபரி சொல்லிட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்கிற கனியுமே அதை தான் சொல்றாங்க. இல்லையே நான் உங்க உங்க நல்லதுக்கு தாண்டா சொல்றோம், உன் பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தாண்டா உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க சொல்றதை கொஞ்சம் கேளுடா, கோவத்தை குறைச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி சபரியும் கனியும் சேர்ந்து அன்பு மலையை பொழியிறாங்க. வேற லெவல்ல அன்பு கேங் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கனியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல். கனியை பொறுத்தளவுல சகுனி வேலைகளை செமையா பண்றாங்க. அது அவங்களோட டேலண்ட் தாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற பதினோரு பேரும் முட்டாள்கள் மாதிரி கனி சொல்றத நம்புறாங்கல்ல, அந்த அளவு அவங்க நடிக்கிறாங்கல்ல. அதாவது தன்னை நல்லவங்களா காட்டிக்கிட்டு எல்லாருக்கும் நான் நல்லது மட்டும் தான் நினைப்பேன், நான் ஒரு அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஏமாத்தி வச்சிருக்காங்கல்ல, அந்த டேலண்ட் கனிக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இவங்களோட அன்பு மலை எல்லாமே பொழிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்வதி, கலையரசன், திவாகர் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கலையரசன் வந்து சபரிய போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது கிச்சன் ஏரியால கரண்டியை மட்டும்தான் பிடிச்சிட்டு நின்னுகிட்டு இருக்காரு. சோறு வடிக்கிறது நானு, குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுக்கறது நானு, இருந்தாலும் எல்லாமே ரெடியானதுக்கு அப்புறமா நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி பேர் மட்டும் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. பல இடங்கள்ல எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டேக்காரு, தற்பெருமை பேசணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இதுலயும் அவர் தான் முன்னுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சபரியோட முகத்திரைய கலையரசன் கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா முட்டாள்களும் கனிக்கு அடிமையா கனி சொல்றதை மட்டும் கேட்டு நடக்கிற தலையாட்டி பொம்மைகளா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. தனி ஆளா நின்னு விஜே பார்வதி அவங்க எல்லாரையுமே கதற வச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், வரப்போற நாட்கள்ல யார் யார் எப்படி எப்படி மாற போறாங்க, இந்த அன்பு கேங்கால Bigg Boss வீட்டுக்குள்ள என்னென்ன கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல எஃப்ஜே பார்வதி இந்த ரெண்டு பேர் சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே கனியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.